சிம்மராசிக்கார நண்பர்களே, சார் நிறைய பேருக்கு நிறைய பண்புணர்களை நம்ம சொல்லிட்டு தான் வரோம். இதுக்கு முன்னாடி அவங்க இருந்தது எல்லாமே சார் 100% கரெக்டு தான், எல்லாமே கரெக்டு தான், இனிமேல் என்ன பண்ண போகிறோம் அதெல்லாம் கேட்டுட்டு தான் இருக்கீங்க. இந்த சிம்மராசிக்காரர்கள் நிறைய தடைகளை தாண்டி, பல இன்னல்களை தாண்டி, பல இழப்புகளை தாண்டி வந்த ஒரு ராசி அப்படின்னே சொல்லலாம். சமீப காலத்தில் ஒரு ஸ்ட்ரகிளையே, ஒரு பெரிய ஸ்ட்ரகிள்லாம் தாண்டி தான் வந்திருப்பீங்க. உங்களால் பல பேர் நன்மைக்குள்ளாக போகிறாங்க, உங்களால் பல பேர் ஒரு மகிழ்ச்சிக்குள்ளானாங்க. இதுக்கு மேலே எல்லாமே மகிழ்ச்சி தான் சார் அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைமையில தான் இப்போ இருக்கீங்க. சார் கடந்த ஒரு 3 மாதங்களுக்கு முன்னாடியெல்லாம் உங்களுக்கு அப்படியே படாத பாடுபட்டிருப்பீங்க சார். நீங்கள் என்னடா இது, என்னடா லைஃப் இது, ஏன்டா அப்படி கடுப்பேற்றுறாங்க. ஒரு சிலருக்கு ஒரு மாதம் முன்னாடி வரைக்கும் அப்படி தான் இருந்திருக்கும். இந்த ஒரு மாதமாக கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் தெரியும். இந்த ராசிக்காரர்களை பொறுத்தவரை சிம்ம ராசிக்காரர்கள் ஒரு பயங்கரமான கோவக்காரர்கள், பயங்கரமான ஒரு ஆக்ரோஷமானவங்க, கோவம் வந்து அப்படி இருக்கும் அப்படிங்கிறீங்களா நிறையா பேர் சொல்லுவீங்க. ஆனால் இந்த ராசி மாதிரி ஒரு அவ்வளோ ஒரு மன ரீதியான ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனான ராசி வேறு எந்த ராசியுமே இருக்க முடியாது. சிம்ம ராசி ஹைலைட் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த ராசி சொல்லணும். சிம்ம ராசி எல்லா ராசியை விட தனித்துவமாக தெரியக்கூடிய ஒரு ஹீரோயிசமான ராசி சார். சிம்மன்னா சிங்கம், அதனால் தனியாக தெரியுமா, காட்டுக்கு ராஜா அப்படிங்கிற மாதிரி தனியாக தெரியுமா? அப்படி கிடையாது சார். இந்த சிம்ம ராசி அப்படிங்கிறது ஒரு தனித்துவமான ஒரு ராசின்னு சொல்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இவங்க நினச்சதை ஈஸியாக நடத்த முடியும். மற்ற ராசிகள்னால இவங்களோட நினச்சதை ஏதாவது தடை பண்ணுமே தவிர இவங்க நினச்சதை அசால்ட்டாக நடத்த முடியும். அந்தளவுக்கு ஒரு பவர் மிக்க ராசி. எல்லாத்துக்கும் இந்த ஆறா வந்து கடவுள் வந்து இருக்காங்க அப்படின்னா எல்லா சாமிக்கு பின்னாடி இந்த ஆறான்னு ஒரு ஒளிவட்டம் இருக்கும், பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த சிம்ம ராசியில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் உடல் முழுவதும், அதாவது உடல் முழுவதும் அந்த ஆறா இருக்கும். கடவுள் நினச்சதை நடத்துகிற அளவுக்கு இந்த உடல் முழுவதும் ஆறா இருக்குமா. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேனே, எல்லா கடவுளுக்கு முன்னாடியும் சாந்தமாக இருக்கும்போது தலைக்கு பின்னாடி மட்டும் அந்த ஒளிவட்டம் தெரியும். நடராஜர் ஆடும்போது, அதாவது நடராஜர் வந்து நாட்டியம் ஆடும்போது உடல் முழுவதும் அந்த ஒளி இருக்கும். அதனால தான் நடராஜரோட உருவத்தில் சுற்றி வந்து அந்த ஆறா தெரிகிற மாதிரி போட்டுருவாங்க, ஒரு ரவுண்டில் டிசைன் தெரிகிற மாதிரி போட்டுருவாங்க. நிறைய பேர் அது டிசைன் நினச்சிட்டு இருப்பீங்க, ஆனால் அது வந்து ஆறா. அவங்க நினச்சதை நடத்துகிற அளவுக்கு உடம்பு ஃபுல்லாக பவர் அப்படிங்கிற அளவுக்கு அந்த நடராஜருக்கு வந்து ஆறா பவர் கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு நினச்சது நடத்துகிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த சிம்மராசிக்காரர்களோட பண்புகளை எல்லாமே சொல்லிடுறேன். நான் சொல்ல போகிறது முழுமையான ராசிக்கு தான் சொல்ல போகிறோம். தனிப்படியான ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பாருங்கள். அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அது ஒரு விஐபி ஜோதிடனுடைய நம்பர். நிறைய ஜோதிடர்களுக்கு ஆசானவர், நிறைய ஆக்டர் ஆக்ட்ரஸு பொலிட்டிஷியன்லாம் பார்த்தவர். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஜஸ்ட் அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் அங்கேயும் நீங்கள் கேட்டுக்கலாம். ஓகேங்களா? சரி, இப்போ இந்த சிம்ம ராசிக்கு இனி வரக்கூடிய காலங்கள் ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். சார் கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் சிம்ம ராசியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு 10 வருட காலம் வந்து இதுக்கு மேலே ஒரு சுக்கரதசை அப்படின்னே சொல்லலாம். ஒரு 9.75 வருஷம். அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கு வந்து மேலே தான் சுக்கிரன் வந்துட்டார் அப்படின்னா அதில் சம்பாரித்த காசை வச்சுட்டு ஜாலியாக செலவு பண்ணிட்டு ஜாலியாக அப்படியே இருக்கக்கூடிய வாழ்க்கை தான் உங்களுக்கு இருக்க போகுது. இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த சிம்ம ராசியில் இருக்கக்கூடியவங்க லக்கினமாக இருந்தாலும் சரி ராசியாக இருந்தாலும் சரி, மற்றவங்க இதை கேட்கணும், இதை செய்யணும், இதை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்மளோட மைண்டில் ஓடிட்டே இருக்கு. இந்த சிம்மராசிக்காரராக இருந்தால் ஏன் அவன் கேட்க மாட்டேங்கிறான், ஏன் அவன் பண்ண மாட்டேங்கிறான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
எதிர் ராசியாக இருக்காங்க, அதாவது உங்களோட அண்ணன் தங்கச்சியாக இருக்காங்க, தம்பியாக இருக்காங்க, அக்காவாக இருக்காங்க, உங்களோட மனைவியாக இருக்காங்க, உங்களோட அப்பா அம்மாவாக இருக்காங்க. அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா, இந்த சிம்மராசி இவன் எதுக்கு எடுத்தாலும் ஆர்டர் போட்டே இருக்கான், இவன் சொல்கிறதே தான் செய்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு அவங்க மன ரீதியாக நினச்சிட்டு தான் இருப்பாங்க. ஆனாலும் நீங்கள் சொல்வதை தான் கேட்டு செய்வாங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சொல்கிற விஷயம் நடக்கும், நீங்கள் சொல்கிறது தான் அங்கே செயல்படும், நீங்கள் சொல்கிற ஒரு ஆன்சர் தான் அந்த இடத்துல அது செட் ஆகும், நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு கன்க்ளூஷன் தான் ஒரு மிகப்பெரிய ஒரு டிபேட்டுக்கு முடிவாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லா கீயுமே உங்கள்கிட்ட தான் இருக்குது. உங்களை திட்டுவாங்க, இவன் தான் ஆர்டர் போகிறான்னு பேசுவாங்க, எது பண்ணாலும் எல்லா சாவியும் உங்கள் கையில் தான் இருக்குது. கடைசியாக உங்கள் கை தான் வந்தாகணும். என்ன திட்டாலும் சரி சரி அதை அப்படியே சொல்லு அப்படிங்கிற மாதிரி தான் வந்தாகணும். இது உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி இந்த சிம்மராசிக்காரர்கள் நீங்கள் திட்டுறீங்க, உங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்க யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கூட பாருங்கள், சிம்மராசி இல்லாதவங்க இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் வீட்டில் யாருக்கோ ஒரு சிம்மராசி இருக்கும். அந்த சிம்மராசிக்காரர்களை பற்றி நீங்கள் திட்டுவீங்க, இவன் எப்போ பார்த்தாலும் கோவப்பட்டே இருக்கான் சார் அப்படின்னு இருந்தாலும் மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள், இந்த சிம்மராசிக்காரன் மாதிரி உங்கள் மேலே பாசம் வச்ச ஆள் யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனால் கோவம் வந்தால் இவனை மாதிரி ஒரு கொடூரம் யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி தான் உங்களுக்கே தோணும், சார் அவன் கொடூரம் தான், பேசுகிறதெல்லாம் ஓவராக பேசுவான், மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசுவான், பண்ணுறதெல்லாம் அப்படி தான் பண்ணுவான், ஆனாலும் அவன் மனசளவில் ஏதோ ஒரு நல்லது பண்ணுறான் சார். என்ன நல்லது பண்ணுறான்னு தான் எனக்கு தெரிய மாட்டேன் சார், ஆனால் ஏதோ ஒரு நல்லது பண்ணுறான், அவன் மேலே பாசமாக தான் சார் இருக்குது அப்படிம்பீங்க. சிம்மராசிக்காரன் மேலே கண்டிப்பாக எல்லோரும் பாசம் வச்சுருப்பீங்க, இதுதான் உண்மை. அதே மாதிரி இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இன்னொரு ஒரு விஷயமும் இருக்குது. நீங்கள் யாராவது ஒரு கூட்டத்தில் ஒரு 4 பேர் பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த சிம்மராசிக்காரன் தான்டா இருப்பான், அவன் நம்மளை பற்றி தான் பேசுகிறானோ, நம்மளை பற்றி தான் பேசுகிறானோ, நம்மளை பற்றி தான் அவங்கக்கிட்ட பேசுகிறானோ, நம்மளை பற்றி தான் நினைக்கிறானோ, இவன் ஒரு வேளை தப்பாக நினைக்கிறானோ, அப்போ அவன் நம்மளை பற்றி அன்றைக்கி இப்படி தான் பேசியிருப்பானோ, இந்த மாதிரி ஒரு தாட் ப்ராசஸ் உங்களுக்கு மைண்டுக்குள்ளே நிறையாவே ஓடும். இந்த குழப்பத்தினாலேயே நிறைய ஒரு பிரச்சனைகளை வந்து ஈடு கொடுத்துருப்பீங்க. அதேமாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேர்த்துக்கு நீங்கள் சண்டை போடுறதுக்கு காரணமே இதாக தான் இருக்கும். அவன் பண்ணானோ இல்லையோ அவன் பண்ணியிருப்பான்டா, அவன் பண்ணாலும் பண்ணியிருப்பான்டா அப்படிங்கிற மாதிரி உங்களோட மைண்டுக்குள்ளேயே ஓடிட்டு இருந்திருக்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிம்மராசிக்கு ஒரு ட்ராபேக் அப்படின்னே சொல்லலாம். அது ராசியின்பால் உங்களுக்கு வந்து அதான் நான் தான் சொல்கிறேன்னா, காட்டுக்கே ராஜாவாக இருக்கிறான் அப்படின்னா யாரையும் அவ்வளோ சீக்கிரம் நம்ப மாட்டான். ஏன்னா அவன் ராஜா, அவனை எப்போ வேணாலும் அவனை அதை கவுக்கிறதுக்கு பார்ப்பாங்க அப்படிங்கிற ஒரு மனோபாவத்தோடய அவன் வந்து சுற்றிட்டு இருப்பான். அதுதான் வந்து சிம்மராசிக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட். அதனால தான் ராஜாவாகவே இருக்குது. எல்லாத்தையும் நம்பிட்டு இருந்தால் அந்த சிங்கம் என்ன ஆகிறது, நரி மாதிரி காக்கா மாதிரி அந்த வடையை தூக்கிட்டு போன மாதிரி எல்லாத்தையுமே நம்பிட்டு ஆன்னு பார்த்துட்டு இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால தான் காட்டுக்கு ராஜா அப்படின்னா எல்லாத்தையுமே சந்தேகம் படணும், ஒரு ஆர்டர் போடணும், அவன் சொல்கிறத மற்றவன் கேட்கணும், அவன் சொல்கிறத மற்றவன் கேட்கணும் அப்படின்னா இவனோட விடை அந்த பிரச்சனைக்கு சொல்யூஷனாக இருக்கணும். அந்த விஷயத்தில் எல்லாத்துலேயுமே கரெக்டாக இருப்பீங்க. நீங்கள் நிறையா பேருக்கு நல்லா செஞ்சுருப்பீங்க. அதான் சொல்கிறேன்ல, இந்த ராசிக்காரர்கள் நிறையா பேருக்கு அள்ளி வீசக்கூடிய ராசி, அப்படியே இந்தா புடி இந்தா புடி அப்படின்னு செய்யக்கூடிய ராசி. அவன் ஜோப்லேயே இல்லைனாலும் அவனுக்கு மத்தியானம் சாப்பாட்டுக்கு இல்லை அப்படின்னாலும் அவன் கையில் இருக்கிற காசு இந்த சாப்பாடு சாப்பிடு, என்ன பெரிய இது பார்த்துக்கலாம் அப்புறம் அப்படின்னு சொல்லுவான். மனசளவில் சொல்லுவான் சார். அதுதான் உண்மை. இந்த சிம்ம ராசிக்காரன் மற்றவங்க கூட கொடுத்துட்டு விளம்பரத்துக்காக இது பண்ணுவான். இவன் சிம்ம ராசிக்காரன் கண்டபடி திட்டுவான்.
அடிக்கிறது கூட அடிச்சு விடுவான். ஆனால் இந்த காசை கொடுத்துருந்தா அப்படி சாப்பிடு, மனசளவில் நல்லாரு, என்ன இப்போ பார்த்துக்கலாம் அப்புறம் அப்படின்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக எல்லாத்தையும் சொல்லக்கூடிய ஒரு சிம்ம ராசி ஒரு அருமையான ராசி அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசிக்கு ஈடு கொடுக்கக்கூடிய ஒரு எந்த ஒரு ராசியுமே கிடையாது. அதே மாதிரி இந்த ராசிக்கு சென்ற காலங்கள்லாம் இப்படி கொடுத்து செவந்த கை அப்படிங்கிற மாதிரி கொடுத்து கொடுத்தே நிறைய இடத்துல லாஸ் ஆகி லாக் ஆகி தான் நின்றுட்டு இருந்திருப்பீங்க. நிறைய சொத்து விவகாரங்கள், நிறைய பிரச்சனைகள்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு நேரத்தில் நீங்கள் என்னடா பண்ணுறது அப்படின்னு பார்த்துட்டு இருக்க டைமில் உங்களுடைய துணை ராசின்னு ஒன்று சொல்லுவாங்க. அதாவது உங்களை காப்பாற்றுவதற்கு சில ராசிகளும் இருக்குது. இந்த சிம்மராசிக்கு காப்பாற்றுறதுனா ஃபுல்லாக கை பிடிச்சி தூக்கிறது இல்லை, உங்களுக்கு ஒரு கீ, இதை பண்ணுப்பா அப்படின்னு கொடுக்குற அளவுக்கு சில ராசி உங்களோட வீடுகளில் உங்களோட நண்பர்களோ உங்களோட மனைவியோ உங்களோட அண்ணன் தங்கச்சியோ யாரோ ஒருத்தர் ஜஸ்ட் ஒரு ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. இருந்தாலுமே இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு அவங்க மூலமாக தான் அது வந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் ஒரு மனதளவில் எடுத்துக்க முடியாது. அந்த மாதிரி தான் இந்த சிம்மராசிக்காரர்கள் இல்லை சார் நீங்கள் என்ன சொன்னாலும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, பண்ணாங்க தான், ஆனால் எல்லாமே அவங்க பண்ணல அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் வந்து ஏற்றுக்குவீங்க. ஆனால் இப்போ இந்த சிம்மராசிக்கு கடந்த காலத்தில் அவங்க பண்ணதுனால தான் நீங்கள் வந்து கொஞ்சம் மேலே ஓங்கி இருக்கீங்க. அது கூட இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ராசி. அது சிலருக்கு சொல்கிறேன், எல்லா சிம்மராசினருக்கும் சொல்ல, சிலருக்கு. இது உங்களுக்கு உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி கடந்த காலங்களால் நீங்கள் பலரால் ஏமாற்றப்பட்டு பலருக்கு அமௌண்ட்டெல்லாம் கொடுத்து இது பண்ணியிருப்பீங்க. அதெல்லாம் இன்றைக்கி கொஞ்சம் திரும்பி வரக்கூடிய ஒரு நேரமாக அமையப்போகுது. என்னடா வாழ்க்கை அப்படின்னு இருந்தீங்கன்னா இதாண்டா வாழ்க்கை அப்படின்னு உங்களை பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு நீங்கள் நல்லா மேலே வரக்கூடிய நேரமாக இருக்க போகுது. இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சுபிட்சமான சூப்பரான ஒரு காலமாக இருக்க போகுது சார். அதனால் நீங்கள் கவலையப்பட தேவையில்லை. நீங்கள் வந்து குபேரரை வணங்குங்க. இப்போ உங்களுக்கு நல்லா லாட்ரி அடிக்கிற டைம் மாதிரி, நல்ல ஒரு பிஸ்னஸ் டைம் மாதிரி. அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் எதுலேயும் போடாதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட் போடாமல் வரதான் உங்களுக்கு லாபம். இன்வெஸ்ட்மெண்ட் போட்டிங்கன்னா லாக்குன்னு அர்த்தம். காசு வந்து உங்ககிட்ட வரணும், காசு வந்து நம்ம கைக்கு வரணும், காசு எல்லாமே நம்மளுக்கு லாபமாக நம்ம கைக்கு வரணும். ஸோ அதுதான் வந்து இந்த திசை. நீங்கள் காசை போட்டு அதில் போய் பண்ணுறீங்க அப்படின்னா அது லாக் ஆகிறீங்கன்னு அர்த்தம். ஸோ உங்கள்கிட்ட ஆட்டோமேட்டிக்காகவே காசு வரும். அந்த மாதிரி நீங்கள் செய்யும் தொழில் வந்து ப்ராடக்ட் பெருசாகலாம், கஸ்டமர் சர்க்கிள் பெருசாகலாம், மார்க்கெட்டிங் பெருசாகலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் பிஸ்னஸாக இருந்தது அப்படின்னா ரொம்ப பெரிய ஒரு டார்கெட் வரக்கூடிய நாட்கள் வெகு விரைவில் அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வரப்போகுது. அடிச்சா ஒரே லாட்ரிலாம் கிடையாது, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வரப்போகுது. ஸோ அதனால் அதிக இன்வெஸ்ட்மெண்ட் போடாமல் வரக்கூடிய சில லாபத்தை நோக்கி நீங்கள் பிரயாணிங்கள். அது கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். இனி வரக்கூடிய காலங்கள் ஒரு பொற்காலம், மகிழ்ச்சியான காலம். சென்ற காலங்களில் நிறைய கஷ்டங்கள் அனுபவிச்சு, பல துன்பங்கள் அனுபவிச்சு, நிறைய விஷயத்துக்காக காத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. சார் இந்த விஷயம் நல்லது நடந்தால் பரவாயில்ல அப்படின்னு அந்த கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாமே ஓடி போச்சு. இந்த விஷயம் நடந்தால் நல்லது, இதுக்கு மேலே நம்ம சந்தோஷம் மகிழ்ச்சியாக தான் இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து உங்கள் லைஃப்பில் சந்தோஷமாக நடக்க போகுது. ஏன்னா இப்போயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு பெரிய கேட் ஓப்பன் பண்ண மாதிரி உங்களுக்கு ஒரு சுபிக்ஷமான ஒரு நேரமாக தான் இந்த நேரமும் அமைஞ்சிருக்கும். ஏன்னா கடந்த காலங்களில் பட்ட கஷ்டங்கள்லேருந்து விலக்கி ஒரு தருணம், ஒரு மாத காலமாக உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷனை தந்துட்டு இருந்திருக்கும். அந்த ரிலாக்ஸேஷன் எல்லாமே கொஞ்சம் நல்லா பெருசாக இருக்கும், லைஃப் நல்லா சந்தோஷமாக இருக்கும். அந்த லைஃப்னால நீங்களும் ஹா சூப்பர் அப்படின்னு ஒரு பெருமூச்சு விடக்கூடிய ஒரு நாட்களாக இனி வரக்கூடிய காலங்கள் அமைய போகுது. ஸோ குபேரர் வழிபாடு உங்களுக்கு ரொம்பவே சுபிக்ஷம் தரும். அதே மாதிரி லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு ரொம்பவே சுபிக்ஷமான ஒரு வாழ்க்கையை தரும். ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரே போற்றி ஓம் அப்படிங்கிற மந்திரத்தை முன்னாடி போட்டுக்கோங்க.
ஓம் லக்ஷ்மி நரசிம்மரே போற்றி, ஓம் லக்ஷ்மி நரசிம்மரே போற்றி, ஓம் லக்ஷ்மி நரசிம்மரே போற்றி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து பயன்படுத்துங்க. அடுத்த வீடியோவில் நான் இன்னொன்று ஒன்று சொல்கிறேன். ஏன்னா இனி வரக்கூடிய காலங்களில் இப்போ நான் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டேன். சார் சுபிக்ஷமாக தான் இருக்கும், நீங்கள் ஒன்றும் பயந்துக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டேன். அடுத்த வீடியோ இன்னும் ஒரு வாரத்தில் நம்மளோட அடுத்த வீடியோ நான் வந்துடும். அடுத்த வீடியோவில் அடுத்த 15 நாளைக்கு நான் சொல்கிறேன். ஏன்னா இப்போ நான் 15 நாளைக்கான வாழ்க்கையை பற்றி தான் சொல்லிகிட்டு இருந்தேன். அடுத்த வீடியோவில் அதை சொல்கிறேன். தெளிவாக எல்லாமே நோட் பண்ணுங்கள். இனி வரக்கூடிய காலங்கள் பொற்காலங்கள் தான். அதை 100% பேர்த்துக்கும் கிடையாது. ஓகேவா? எல்லாத்துக்குமே அது வந்து பொற்காலங்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் ரொம்ப கஷ்டங்களும் கிடையாது. அதையும் நான் தெளிவாக சொல்லிடுறேன். தனிப்படையான ஜாதகம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சுக்கலாம். கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணிட்டு உங்களுக்கு அந்த தனிப்படையான ஜாதகத்தை பற்றி நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ எல்லா விஷயத்தை பற்றியுமே A to Z நம்ம வந்து சொல்ல போகிறோம். இனி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, முடிஞ்சால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருக்குது அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இல்லை சார் நீங்கள் சொல்கிறது எல்லாம் பொய் அப்படின்னாலும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. சார் நீங்கள் சொல்கிறது அக்கு வேறு அணி வேறு கரெக்டாக இருக்குது, கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க, ரொம்பவே நல்லது. அதே மாதிரி குபேர வழிபாடு, லட்சுமி நரசிம்மர் வழிபாடு ரொம்பவே நல்லது. அதை ட்ரை பண்ணுங்கள். நன்றி.